Hello friends, welcome to Penmani. சுண்டல் என்றாலே பொதுவாக கருப்பு கொண்டை கடலையை தான் கூறுவர். உறுதியாகவும் இனிப்பு சுவை இல்லாமலும் இருப்பதால் உப்பு சேர்த்தோ வேக வைத்தோ வறுக்கப்பட்டோ சாப்பிடலாம். கருப்பு கொண்டை கடலையில் ஃபோலிக் அமிலத்துக்கு அடிப்படையான ஃபோலேட்டும் மெக்னீசியமும் போதுமான அளவில் உள்ளன. இது மாரடைப்பு காரணியான ஹோமோசிஸ்டினை கட்டுக்குள் வைத்து அந்நோய் வராமல் பாதுகாக்கும் உன்னத உணவு. கர்ப்பிணிகளுக்கு அவசிய தேவையான போலிக் அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கொண்ட சாப்போனின் போன்ற பைட்டோ வேதிப்பொருட்கள் அதிகம் உள்ளன. வெள்ளை கடலையை விட கருப்பு கடலையில் நார்ச்சத்து அதிகம். சர்க்கரையை வெளியிடும் பண்பு குறைவு. குளுக்கோஸ் பயன்பாட்டை மேம்படுத்தக்கூடியது என்பதால் சர்க்கரை நோயாளிகள் இதை தொடர்ச்சியாக சாப்பிடலாம். இதன் சாறு இரும்புச்சத்து நிரம்பியது. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. இதில் இரும்புச்சத்து, சோடியம், செலனியம், சிறிதளவு துத்தநாகம், மாங்கனீஸ், தாமிரம் போன்ற கனிம சத்துக்கள் உள்ளன. அளவுடன் சாப்பிட்டால் செரிமான கோளாறு, வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று மந்தம் நீங்கும். சிறுநீர் பெருக்கியாக செயல்படும் பண்பு இருப்பதால் சிறுநீர் அடைப்பை சரி செய்யும் தன்மை கருப்பு கொண்டை கடலைக்கு உள்ளது. மேலும் கொண்டை கடலைக்கு காமம் பெருக்கும் தன்மையும் உள்ளதாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.